குட்டி குட்டி முயலே, குதித்து ஓடும் முயலே, சின்னஞ்சிறிய முயலே, சிரித்து வா வா முயலே. சின்னஞ்சிறிய முயலே, சிரித்து வா வா முயலே. பட்டு பட்டு முயலே, பஞ்சு வண்ண முயலே, கிழங்கும் பழமும் தந்திடுவேன், கிட்ட வா வா முயலே. கிழங்கும் பழமும் தந்திடுவேன், கிட்ட வா வா முயலே. அன்பாய் நாமும் பழகலாம், ஆற்று நீரில் குளிக்கலாம், கொட்டும் மழையில் நனையலாம், குதித்து ஆட்டம் போடலாம். கொட்டும் மழையில் நனையலாம், குதித்து ஆட்டம் போடலாம். பட்டம் விட்டு பார்க்கலாம், பம்பரம் நாமும் சுற்றலாம், ஊரை சுற்றி பார்க்கலாம், ஊஞ்சலாடி மகிழலாம். ஊரை சுற்றி பார்க்கலாம், ஊஞ்சலாடி மகிழலாம், ஊஞ்சலாடி மகிழலாம்.